வணக்கம் குட்டீஸ். 8 விடியும் வேளை பார்க்கலாம். மன்னவனூர் ஓர் அழகான மலை கிராமம். இனிய காலை வேளை, மழை பெய்து ஓய்ந்திருந்தது. சாலையில் அங்கும் இங்குமாக தண்ணீர் தேங்கியிருந்தது. மரங்களின் கிளைகளிலும் இலைகளிலும் நீர்த்தி வலைகள் தெரிந்தன. பஞ்சு பொதிகள் போன்ற மேகக்கூட்டங்கள் வளைந்து நெளிந்து மிதந்தபடி சென்றன. பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளில் சிலுசிலுப்பான காற்று கூடவே எழுந்தது. இப்போ என்ன குட்டீஸ் இங்கே சொல்லியிருக்காங்க? மன்னவனூர்னு ஒரு அழகான கிராமம் பற்றி சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த கிராமம் மலை கிராமம். ஓகேவா? மன்னவனூர் ஓர் அழகான மலை கிராமம். ஓகேவா குட்டீஸ்? இந்த கிராமத்தோட இயற்கை காட்சிகள் தான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஒரு இனிய காலை வேளை சொல்லியிருக்காங்க. மழை பெய்து ஓய்ந்திருந்தது. சாலையில் அங்கும் இங்குமாக தண்ணீர் தேங்கி, இந்த மழை பெஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் நமக்கு தெரியும் சாலையில் அங்கும் இங்குமாக தண்ணீரெல்லாம் தேங்கி நிற்கும் இல்லையா? மரங்கள் கிளைகளிலும் இலைகளிலும் என்ன ஆகும்? நீர்த்தி வலைகள் மாதிரி தெரிந்தன. அது மட்டும் இல்லாமல் மேகக்கூட்டங்கள்லாம் பஞ்சு பொதிகள் மாதிரி தான் நமக்கு தெரிந்தது. அது அப்படி இருந்துச்சு, வளைந்து நெளிந்து மிதந்தபடி அது போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளில் சிலுசிலுப்பான காற்று கூடவே இருந்தது. அந்த பச்சை பசேல்னு இருக்கும் இல்லையா வயல்வெளிகள் எல்லாமே, அங்கே இந்த மழை பெஞ்சு போகும்போது லைட்டாக நமக்கு வந்து சிலுசிலுப்பான காற்று ஒன்று வரும் இல்லையா குட்டீஸ்? அடுத்த லைன் பார்க்கலாம். பனை ஓலை வேய்ந்த குடிசையில் நெற்றியில் வட்ட நிலா போல சிவப்பாக குங்கும பொட்டு வைத்த அம்மா அறிவுமதி விறகு அடுப்பில் சமைத்து கொண்டு இருந்தார். கருத்த மண் சட்டியில் வெள்ளை வெளேரென வரகரிசி சோறு கொதித்து கொண்டு இருந்தது. கொடி அடுப்பில் மஞ்சளாக பருப்பு மணமிக்க பூண்டுடன் வெந்து கொண்டிருந்தது. ஓகே, இந்த பேராகிராஃபில் என்ன தெரியுது நமக்கு? அந்த குடிசை இல்லையா? குடிசை எதால செஞ்சது? பனையோலை வேய்ந்த குடிசை. ஓகே குட்டீஸ், அந்த குடிசையில் நெற்றியில் வட்ட நிலா போல சிவப்பாக குங்கும பொட்டு வைத்த அம்மா. அப்போ அம்மாவை எப்படி வர்ணிச்சிருக்காங்க இந்த லைனில்? அம்மா வந்து அம்மாவோட நெற்றியில் பொட்டு வச்சுருக்காங்க இல்லையா? சிவப்பு நிறத்தில் உள்ள குங்குமம் பொட்டு. அது என்னவோட சேர்த்து சொல்லியிருக்காங்க இங்கே? வட்ட நிலாவோட சேர்த்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அம்மாவோட பேர் என்ன? அறிவுமதி இல்லையா? அறிவுமதி. அந்த அம்மா விறகடுப்பில் சமைச்சிட்டு இருக்காங்க. என்ன சமைக்கிறாங்க குட்டீஸ்? வெள்ளை வெள்ளேருன்னு வரகரிசி சோறு சமைக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கொடி அடுப்பில், கொடி அடுப்புனா நம்ம அடுப்பு பார்த்துருப்போம் இல்லையா, ஒன்று பெருசாக இருக்கும், பக்கத்தில் குட்டியாக ஒன்று வட்டமாக இருக்கும் இல்லையா, அதை தான் கொடி அடுப்புன்னு நம்ம சொல்லுவோம். அந்த கொடி அடுப்பில் வந்து மஞ்சள் கலரில் பருப்பு வெந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மணமிக்க பூண்டுகளெல்லாம் அவங்க அம்மா போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க.
வதக்கிய பசுமையான பிரண்டை துவையலை அம்மியில் அரைத்து கொண்டே அடுப்பையும் கவனித்து கொண்டிருந்தாள் அறிவுமதி. இப்போ அறிவுமதி அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? நல்லா வதக்கி பச்சை பச்சேன்னு பசுமையாக அந்த பிரண்டை துவையலை அம்மியில் அரைக்கிறாங்க இல்லையா? அம்மியில் அரைச்சி கொண்டே என்ன பண்ணுறாங்க? அந்த அடுப்பில் வெந்துட்டு இருக்கிற சாப்பாட்டையும் கவனிக்கிறாங்க. மரங்களும் செடிகளும் சூழ்ந்த இடத்தில் பசுங்கன்றென ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தனர் பிள்ளைகள் இனியனும் இனியாவும். ஓகேவா? அவங்க வாழ்கிற அந்த இடத்துல மரங்களும் செடிகளும் நிறைய இருக்குது இல்லையா? அங்கே பசுங்கன்று போலவே யார் ஓடி ஆடி விளையாடுறாங்க? நம்ம இனியனும் இனியாவும். சரியா? இது வந்து அறிவுமதியோட பிள்ளைகள். கிராமம் கொடுத்துருக்காங்க குட்டீஸ், பாருங்க எப்படி பச்சை பச்சைன்னு பசுமையாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அன்பு பொங்க தன் பிள்ளைகளை அழைத்தாள் அம்மா. பள்ளிக்கு செல்ல தங்களை ஆயப்படுத்தி கொண்டனர் பிள்ளைகள். உடனே அம்மா ரொம்ப பாசமாக பிள்ளைகளை அழைக்கிறாங்க. ஓகேவா? பள்ளிக்கு செல்ல தங்களை ஆயப்படுத்தி கொண்டனர் பிள்ளைகள். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பசுஞ்சாணம் மெழுகிய தரையில் மனைப்பலகையில் அமர்ந்து துளிரான தலைவாழை இலையை விரித்து நீர் தெளித்து அதில் சுட சுட வரகரிசி சோறிட்டு ஆவி பறக்கும் பருப்பு கடையலை ஊற்றினாள் அம்மா. துணையாக தொட்டுச் சுவைக்க சுள்ளென்ற பிரண்டை துவலையும் வைத்தாள். அப்போ ஸ்கூலுக்கு போயிருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அம்மா அழைத்து என்ன கொடுக்குறாங்க பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு? சாப்பாடு. அவங்க உட்கார்றதுக்கு பசுவோட சாணம் இருக்குது இல்லையா குட்டீஸ்? அந்த சாணத்தை நல்லா தரையில் போட்டு மெழுகியா அந்த சுத்தமான தரையில் ஒரு மனைப்பலகை போட்டு அதில் உட்கார சொல்லி தலைவாழை, வாழை மரத்துலேருந்து கிடைக்கிற இலை இருக்கு இல்லையா, தழை இலை வாழை, அந்த இலையை போட்டு நல்லா தண்ணியை நீர் போட்டு தெளித்து அந்த இலையெல்லாம் தொடச்சி அதில் நல்லா சுட சுடன்னு வரகரிசி சோறு போட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவி பறக்கிற பருப்பு கடையிலையும் அவங்க அம்மா ஊற்றி கொடுக்குறாங்க. சரியா? அதுக்கு தொட்டுக்க என்ன இருக்குது? தொட்டுக்க பிரண்டை துவையல். ஓகேவா குட்டீஸ்? கொடுக்குறாங்க. அப்போ அம்மா பிள்ளைங்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்குன்னா என்னென்ன நீங்கள் சொல்லுவீங்க? சாப்பாடு. என்ன சாப்பாடு? வரகரிசி சாப்பாடு, ஊற்றிக்க பருப்பு கடையிலை, தொட்டுக்க பிரண்டை துவையல். சரியா? நாக்கு சப்பு கொட்ட பிள்ளைகள் விரும்பி உண்ணனர்.
நல்லா ருசித்து சாப்பிட்றாங்க. நாக்கு சப்பு கொட்ட பிள்ளைகள் விரும்பி உண்டனர். அப்படின்னா நல்லா ருசித்து சாப்பிட்றாங்க. பின்னர் தாயிடம் விடை பெற்று பள்ளிக்கு துள்ளி குதித்து ஓடினார். அதுக்கப்புறம் அம்மாட்ட சொல்லிட்டு எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. வாய்க்காலும் வரப்பும் நிறைந்த வயலில் வேலை செய்து கொண்டிருந்த கணவனுக்கு உணவளிக்க கலயத்தில் சோறுடன் அன்பென்ன விரைந்தாள் அறிவுமதி. இனிமையான காலை பொழுது இப்படியாக கழிந்தது. ஃபஸ்ட் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் என்னது? தன்னோட கணவர் எங்கே வேலை பார்க்குறாங்க? வயலில் வாய்க்காலெல்லாம் வேலை பார்க்குறாரு. தன்னோட கணவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க இல்லையா அறிவுமதி. இப்படி இவங்களோட காலை பொழுது ரொம்ப இனிமையாகவே கழிந்தது அப்படின்னு கூறப்படுறாங்க. ஓகே குட்டீஸ், இந்த 8 விடியும் வேளையில் ஒரு கிராமத்தில் விடியிற பொழுதுல மழை பெய்யும் போது எப்படி கிராமம் இருக்கும், ஒரு அம்மா தன் பிள்ளைகளுக்கு காலையில் என்னென்ன சாப்பாடு அங்கே சமைச்சு போடுறாங்க அப்படின்னு நம்ம இந்த கதையில் பார்க்க முடியுது இல்லையா? இதுதான் இங்கே இனிமையான காலை பொழுது, அதாவது விடியும் வேளை எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 8 விடியும் வேளை இதோட பயிற்சி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுற குட்டீஸ், மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.